கம்போங் உலு ரந்தாவ் கிராம மேம்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் இவ்வாண்டு முதல் முறையாக தீபாவளி ஒற்றுமை விருந்து உபசரிப்பு மிக விமரிசையாக நடைபெற்றது. கம்போங் உலு ரந்தாவ் கிராம தலைவர் கலைச்செல்வன் முனியப்பன் தலைமையில் இங்கு கம்போங் உலு ரந்தாவ் ஸ்ரீ மகா கருமாரியம்மன் ஆலயத்தில் இந்த விருந்து உபசரிப்பில் வாழை இலை சைவ உணவு பரிமாறப்பட்டது. அமானா கட்சியை பிரதிநிதித்து அக்கட்சியில் மாநில செயலவை உறுப்பினராக பதவி வகித்து வரும் கலைச்செல்வம் கடந்த 2023ஆம் ஆண்டு கம்போங் உலு ரந்தாவ் கிராம தலைவராக பொறுப்பேற்றதை பிறகு இங்கு மக்கள் ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு பல்வேறு நிகழ்வுகளை கடந்த 2 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். அவரின் அந்த தொடர் நடவடிக்கையில் இன்று தீபாவளி விருந்து உபசரிப்பு இங்கு நடைபெற்றது. இதற்கு முன்பாக இங்கு நோன்பு பெருநாளை முன்னிட்டு வாழை இலை உணவு விருந்துடன் கூடிய நோன்பு துறப்பு நிகழ்வு மற்றும் மூன் கேக் விழா ஆகிய கொண்டாட்டங்களும் ஒற்றுமை திருநாளாக அனுசரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விருந்து நிகழ்வுக்கு சிறப்பு வருகை புரிந்த நெகிரி செம்பிலான் மாநில சட்டமன்ற சபாநாயகர் டத்தோ MK Ibrahim பல்லின மக்களிடையே ஒற்றுமை மற்றும் புரிந்துணர்வை மேலோங்கச் செய்யும் நோக்கத்தில் இந்த விருந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருப்பதை காணும் பொழுது பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதேவேளை இவ்விருந்து உபசரிப்பை மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்திருந்த கிராம தலைவர் கலைச்செல்வன் மற்றும் அவர்தம் குழுவினரை வெகுவாக பாராட்டுவதாக நெகிரி செம்பிலான் அமானா கட்சி தலைவருமான MK Ibrahim கூறினார். இதே நிகழ்வில் கலந்து கொண்ட நெகிரி செம்பிலான் மாநில இந்திய இயக்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவைத் தலைவர் டத்தோ கனகராஜா ராமன் கூறுகையில், இனங்களுக்கிடையில் ஒற்றுமை உணர்வை வலுப்பெறும் செய்யும் நோக்கத்தில் இதுபோன்ற பெருநாள் கொண்டாட்டங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.